Welcome குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. So, இவங்க என்னெல்லாம் விஷயங்கள் பேசுறாங்க, என்னெல்லாம் சொல்றாங்கன்னு கொஞ்சம் கேட்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். மகளிர் தின வாழ்த்துக்கள். த, ப, த, ப, த. முத்தை தருவத்தி தின்னகத்திக்கே தத்தி தருவன முத்தி கோவிட்டு குருபரன ஓடும் முக்கர் பரமுக்கு சுனி முக்க தருபப்பி திருவர் முப்பத்து மூவர்க்கும் தமராடி பேன.
ராசிகள் 12.
மேத்தம், ரிதபம், மீனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், நண்டு, மகரம், கும்பம், மீனம்.
செல்வங்கள் 16. அது என்னென்னன்றதை இப்போ சொல்ல போறா.
புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, ஆயுள், நல்லல், இளமை, திருவு, நாயின்மை, நுகத்தி, பொருள்.
தமிழ் வருஷங்கள் 60 இப்ப அவ சொல்ல போறா.
தமிழ் பிரபவ, விபவ, துக்கில, பபவதி, அங்கிருத்த, திமுக, யுபபவ, தாடு, ஈத்தர, வெகுனானிய, பிரமாதி, விக்கிரம, விஷ்ணு, தித்துருபானு, துவானு, தாரண, காத்திப, தர்வடி, தர்வதாரி, விரோதி, விக்ரோதி, கர, நந்தன, விதய, தய, மன்மக, துன்முகி.
உங்களுக்காக திருக்குறள்ல இருந்து சில குறள்களை சொல்ல போறா.
அகரமுள்ள எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கத்தனால் ஆயப்பனுக்குள் வாழர்வன் நட்டால் தொழார் எனின் மலைமிட்டை ஏறினாள் மானாடி தேனார்க்கு இளமத்தை நீடு வாழ்வார். மானின் உலகம் வழங்கி வந்தால் தானமிந்தம் எங்குள்ள பார்த்தே. ஊனென்னும் கொத்தியான் ஊரையினும் காக்கான் மானென்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த பொழுது பெய்து வைக்கும் தன் மகளை தாண்டோன் எனக்கேத்த தாய். கூலெண்டே யானென்றே என்பனம் மக்கள் மலைத்தொல் கேளாதவர். தந்தை மகக்காத்தும் நந்தி அவையத்தே முந்தியிருப்ப செயல். பெருமாவத்துள் யாம் அறிவது இல்லை அறிவுண்ட மக்கள் பெல்லபிலா. நன்றி தமிழ். Thank you.
உமையாள், ஒரு விஷயம் நான் கேட்கட்டுமா உங்ககிட்ட? இங்க வாங்க, இங்க வாங்க, எங்கேயும் போகாதீங்க, இங்க வாங்க. உங்க வயசு என்ன சொல்லுங்க?
3.
3.
3 வயசு குழந்தை 1330 குறள்கள் சொல்லும். ஃபுல் என்டையர் திருக்குறள் சொல்லுவாங்களா?
இங்க வந்திருக்க எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். 1.75 வயசுல இருந்து நிறைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு மேலும் மேலும் உங்களோட எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் வேணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
ஆக்சுவலி அவங்க பேசுற தமிழ் பார்த்தா எனக்கு தான் அவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரியவங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நிஜமாவே I think she's proved herself. Thank you so much. அவளுக்கு one more big round of applause. Come on. Thank you. Thank you so much, உமையாள்.